பிரியமானவர்களே, மறுபடியும் நண்பன் தோழன் ஆண்டனி. 2-3 நாளாக நான் வீடியோ போடலை, நான் டெய்லி போடுறேன்னு சொன்னேன். ஆனால் நான் ஒருவனாக இருக்கிறபடியினால் அந்த அலுவல்கள் மத்தியில் சில நேரத்தில் போட முடியல. ஆனால் இன்றைக்கு போடுகிறேன். முக்கியமான விஷயங்கள் நாம் பார்க்கும்பொழுது முதல்ல இந்த இஸ்ரேலுடைய விஷயத்தை நாம் அதிகமாக சொல்ல வேண்டியதாக இருக்குது. அதாவது இன்றைக்கு மேற்கேஷியா, வெஸ்ட் ஏஷியாவில் ஒரு யுத்தத்தின் துனி கேட்டுக்கொண்டிருக்கிறது, யுத்த செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது, ஒரு பதட்டத்தில் இருக்குது. நான் ஆரம்பத்தில் சொல்கிறேன் பிரியமானவர்களே, இந்த யுத்தம் நடக்காது என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன் நீ அப்படி சொல்கிறீங்க? எல்லாரும் யுத்தம் நடக்க போகுது, மூன்றாம் உலக யுத்தம் என்று வரப்போகுதுன்னு சொல்கிறார்களே, நீங்களே இப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்க. நான் என்னுடைய கணிப்பின்படி, கணிப்புன்றது வேத வசனத்தின்படி நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம். எசேக்கியேல் புத்தகம் 38ஆம் அதிகாரத்தின்படி அந்த நேரம் இன்னும் ஆகவில்லை, ஆனால் நடக்கும். ஆனால் யுத்தம் மேற்கொள்ளாது ஒரு பொழுதும். ஒரு யுத்தம் அப்படி அப்படி இந்த இடி இடி இடித்து அப்படி போகிறது போல் அப்படி வந்து அப்படி போயிடுமே தவிர இந்த ஹிஸ்புல்லா இல்லைன்னா ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தத்தை போலெல்லாம் ஈரான் யுத்தம் நிற்காது. நடந்தால் 1 2 அதுக்குள்ளே நின்றுடும், இன்னொன்று நடக்காது. எப்படி நடக்காதுன்னு சொல்கிறேன்னா, முதல் பாயிண்ட்டு, ஈரானுடைய பொருளாதாரம் படு வீழ்ச்சியில் இருக்குது. இப்போது ரைசி சத்தத்திலேருந்து இன்னும் வீழ்ச்சிக்குள்ளே போயிடுச்சு. First point. ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா, ஈரான் கிட்ட இருக்கின்ற ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், ஆர்மி டேங்காக இருக்கட்டும், இல்லை அவங்களுடைய எந்த டெக்னாலஜியாக இருக்கட்டும், எல்லாம் பழசு, 50 வருஷத்துக்கு பின்னாடி இருக்கிறது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் நடக்கும்பொழுது அன்றைக்கு இருந்த ஒரு அன்றைக்கு தொழில்நுட்பத்தின்படி நல்ல ஒரு டேங்கு விஜயந்தா என்ற டேங்கு. நீங்கள் அது சென்னையில் இருக்கிற வார முறையில் பார்க்கலாம், விஜயந்தா என்ற அந்த டேங்கு. அதுக்கு பிறகு 80s, அதாவது 80, 86, 88ன்னு சொல்லலாம், இல்லை 90 வரைக்கும் சொல்லலாம். அப்போது ரொம்ப பவர்ஃபுல்லான டேங்கு ரஷ்யன் மேக்கு T-72. இந்த நம்பர் நீங்கள் நோட் பண்ணிடுங்க, ரஷ்யன் மேனுஃபேக்சர் அது T-72. அது நம்முடைய இந்தியா கிட்டே இருந்தது, ரஷ்யா கிட்ட நம்ம வாங்கிட்டு இருந்தோம். அந்த T-72 தான் இன்றைக்கும் ஈரான் கையில் இருக்கிறது. ஈரான் கிட்ட இருக்கிற டேங்குங்கள ஹையஸ்ட் டேங்கு T-72. இந்தியாவில் அந்த T-72 outdated ஆகி புது டேங்கு நாமளே செய்ய ஆரம்பிச்சிட்டோம், CVRD tank factory ஆவடியில். இப்போ நம்ம அதை விட அட்வான்ஸ்டாக இருக்கிறோம். ஆனால் ஈரான் கிட்ட இன்னும் அதுதான் இருக்குது. ஏன்? கடந்த ஒரு 30 வருஷமாக அந்த யூஎன்னுடைய சாங்ஷன் இருக்கிறதுனால இவங்களுக்கு எந்த டெக்னாலஜியும் டெவலப் பண்ண சுயமாக டெவலப் பண்ண மாட்டாங்க, பட் வாங்க முடியல, கொடுக்க முடியல, இதெல்லாம் தடையாக இருக்குது. ஏர்கிராஃப்ட்டும் அப்படி தான். அதனால தான் போன வாரத்தில் ஈரான் ரஷ்யா கிட்ட ரஷ்யாவினுடைய ஹையஸ்ட் சுக்கோய், நான் சொல்லிட்டு இருந்தேன் சுக்கோய் என்பது மிராஜ் 2000க்கு சமமானது. நாம் மிராஜை விட ராஃபேல்குள்ளே போயிட்டோம். ஆனால் அமெரிக்கா F-22, F-35, இப்போ F-14, F-16, F-22, F-35 எல்லாம் இவங்கக்கிட்ட இருக்குது. யார்கிட்ட? இஸ்ரேல்கிட்ட இருக்குது. 600 சில்லற எஃப் ரக விமானங்கள் இருக்குது, யுத்த விமானங்கள் இருக்குது. யார் இடத்துல? இஸ்ரேல் இடத்துல. ஆனால் ஈரான் இடத்துல இருக்கிறது மொத்தமாக 580 சில்லற, 82 என்னமோ தான் இருக்குது. அதெல்லாம் வந்து அவுடேட்டட். அவுடேட்டட்னா இப்போத்தி டெக்னாலஜிக்கு அது யூஸ் ஆகாது. ரஷ்யன் மேக் வந்து அவங்ககிட்ட இருக்கிறது வந்து MiG-21 தான் இன்றைக்கும் அவங்ககிட்ட ஹையஸ்ட்டாக நிற்கிறது. அது முன்னாடி நேட் இருந்தது, அதெல்லாம் ரொம்ப பழசு. இப்போ அவங்ககிட்ட இருக்கிறது MiG-21 தான். அதுக்கு நெக்ஸ்ட்டு தான் சுக்கோய் ரஷ்யா கிட்ட இருக்கிறது. இப்போ உதாரணமாக ரஷ்யா கிட்ட சுக்கோய் இருந்து யுத்தம் செய்தனுடைய பலன் என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? உக்ரைனை 42 மணி நேரத்தில் பிடிக்கிறேன்னு சொன்ன அந்த ரஷ்யா கிட்டத்தட்ட இப்போ அடுத்த பிப்ரவரி வந்தால் 3 வருஷம் ஆகும். இப்போது சனிக்கிழமை என்ன நடந்தது என்றால், உக்ரைன் ரஷ்யாக்குள்ளே 30 கிலோமீட்டர் பாய்ந்து 19 கிராமங்களை கைப்பற்றி இருக்கிறது. இது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சது. ரஷ்யாவுக்கு பெரிய மானக்கேடு, ஒன்றும் செய்ய முடியல. அதனால புட்டின் என்ன பண்ணுறார், நார்த் கொரியா கிட்டே இருந்தும் ஈரான் கிட்டே இருந்தும் ஆயுதங்கள் வாங்குறாங்க. இது நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ரஷ்யா அந்த இதில் இருக்கு. ஏன்னா ரஷ்யா கிட்ட இருக்கிற இந்த சுக்கோய் ஃப்ளைட்டை வைத்தோ டெக்னாலஜி வைத்தோ உக்ரைனை ஒன்றும் பண்ண முடியலை. ஒரு காலத்தில் 65 கிலோமீட்டர் லெங்க்த்துக்கு 2 வருஷம் முன்னாடி கியூ நின்றது டேங்கு. இப்போ அந்த டேங்கில் எங்கே போச்சு? ஏன்னா ஜெர்மனுடைய இஸ்ரேலினுடைய லேட்டஸ்ட் டேங்க் போனப்போ அதுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியல. அமெரிக்காவுடைய F-22, F-35 Ukraine கிட்ட இருக்குது, அதை வச்சு அட்டாக் பண்ணுறாங்க. லேட்டஸ்ட் ட்ரோன் உக்ரைன் கிட்ட கொடுத்துருக்காங்க, யூரோப் கொடுத்துருக்காங்க லேட்டஸ்ட்டு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சில ஊடகங்கள் அவ்வளோதான் உக்ரைன் அவ்வளோதான் அவ்வளோதான்னு சொல்லியாச்சு. என்னாச்சு? உக்ரைன் இப்போ ரஷ்யாவை அட்டாக் பண்ணி 30 கிலோமீட்டர் உள்ளே போயிருக்கு. ரஷ்யா கைப்பற்றின மேக்சிமம் சிட்டிஸும் உக்ரைன் திருப்பி பிடிச்சாச்சு. ரஷ்யாவுக்கு 30 கிலோமீட்டர் போயாச்சு. இதுதான் ரஷ்யாவினுடைய கதி. இதான் நான் சொல்ல வரேன். இந்த ரஷ்யாவை நம்பி தான் ஈரான் இருக்குது. இப்போ இது ஈரான் பார்க்குது. அந்த ஒரு விஷயம் ஈரான் யுத்தத்துக்கு வர யுத்தத்தில் இறங்குறது அசாத்தியம். மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரானில் இருக்கின்ற ஜனத்தொகையில் கிட்டத்தட்ட 70% யுத்தத்துக்கு எதிர்க்கிறவர்கள். இந்த ஈரான் மினில் இருக்கின்ற இந்த இஸ்லாம் மினிஸ்ட்ரி எதிர்க்கிறவர்கள். அதனால தான் ஈரானில் ஒவ்வொரு நாளும் ட்ரக்லோடு குரான் இது வேஸ்ட்லேருந்து கிடைக்கிது, எரிக்கிறாங்க, ஹிஜாபை தூக்கி அடிக்கிறாங்க. அங்கு கிறிஸ்துவ சர்ச்சுகள் எழும்பிக் கொண்டே வருகிறது. சர்ச்சு நீங்கள் நினச்ச உடனே பெரிய பில்டிங் கட்டி, நம்ம ஊரில் இருக்கிறவங்களே கோபுரம் கட்டி சிலுவை அந்த மாதிரி அதில் பில்டிங் சர்ச்சஸ் அல்ல, independent church, house group churches develop ஆகிட்டே இருக்குது. ஜனங்கள் இஸ்லாமில் கிறிஸ்துவத்தில் வந்துட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஜனங்களுக்கு யுத்தம் பிடிக்கலை. இந்த ரெஜிம், இந்த இஸ்லாம் ரெஜிமே ஜனங்களுக்கு 70% ஜனங்களுக்கு பிடிக்கல. நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்திருக்கின்ற ஈரான் அதிபர் மசூத் பெஷ்கா என்றவர் வந்து யுத்தத்துக்கு எதிரானவர். அவர் வந்து சோலிடாரிட்டியை விரும்புகிறவர். எதுக்கு யுத்தம் வேண்டாம், நமக்கு வேண்டியது நாட்டினுடைய முன்னேற்றம், மதம் அல்ல விஷயம். அதாவது இந்தியாவில் எப்படி மதம் மதம் மதம்னு சொல்லி கடந்த 10 வருஷம் இந்தியாவை இந்த இந்துத்துவாதிகள் சூறையாடி இந்திய குட்டிச்சோறாக்கி இப்போ வேலையில்லா திண்டாட்டம் 80% போனது போல ஜனங்கள் கிட்டத்தட்ட 80% ஜனங்கள் பட்டியலில் இருக்கிறாங்க இந்தியாவில். என்னமோ $5 ட்ரில்லியன் கண்ட்ரின்னு சும்மா இந்த அம்பானி கிட்ட இருக்கிறதோ அதானி கிட்ட இருக்கிற சொத்தை வச்சு அதை டிவைட் பண்ணி ஜிடிபியை காட்டுறாங்களே தவிர பொய்யான கணக்கை காட்டுறாங்க. இதுதான் கோர்பச்சோடைய காலம் வரைக்கும் ரஷ்யாவில் நடந்தது. பொய்யான கணக்கை காட்டி கடைசியில் ஒரு நாளைக்கு அவங்களால தாங்க முடியல, அப்புறம் தான் கம்யூனிசம் உடஞ்சிது. அதே போல தான் ஜெர்மனில் நடந்தது, இட்டலியில் செகண்ட் வேர்ல்டு வாரில் நடந்தது. அதே போல தான் இப்போது இந்தியாவிலும் நடக்கிறது. பொய்யான எக்கானமிக்கல் ஸ்டாண்டர்டை காட்டி யூஎன்ல சொல்லி வஞ்சித்து, ஆனால் எல்லாம் கடமெடுத்த காசு. 10 வருஷம் முன்னாடி இந்த மோடி என்ற நாட்டை ஆள தெரியாத டீ கடைக்கார ஃப்ராடு நாட்டினுடைய பிரதமரான பிறகு 100 லட்சம் கோடி கடன் எடுத்திருக்காங்க. அதற்கு முன்னாடி இந்தியாவுக்கு இருந்த கடன் 150 லட்சம் கோடி தான். கடந்த 60 வருஷமா இந்தியாவுக்கு இருந்த கடன் 150 லட்சம் கோடி, அது குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்புறம் எடுக்கிறாங்க. இது வெறும் 10 வருஷத்துல 250 லட்சம் கோடியாக மாறியாச்சு. இன்னும் கடன் எடுக்கிறாங்க. அப்போ கடன் எடுத்த காசு தான் செலவு பண்றாங்களே தவிர இந்தியாவினுடைய சொந்த முன்னேற்றம் அல்ல. இதுதான் வித்தியாசம். அதுவும் நம்ம பார்க்கறது இதோ பார் மெட்ரோ ட்ரெயின், இதோ பார் ஹைவே, ஏற்ற, இதுதான் பார்க்குறோமே தவிர அங்கே ஏர்போர்ட் இங்கே ஏர்போர்ட்டு, ஏர்போர்ட்டும் மெட்ரோ ட்ரெயினும் பசி தாகம் தாக்க முடியாதுங்க. வேலை வாய்ப்பு இருந்தால் தான் ஜனங்களுக்கு பசியிலிருந்து வெளியில் வர முடியும். அது இந்தியாவுக்கு கிடையாது. ஏற்றுமதி குறைஞ்சி போச்சு. இந்தியாவினுடைய இன்ஃப்ளேஷன் ரேட்டு கூடிக்கிட்டே போகுது. பேங்கெல்லாம் ஒருங்கிணைச்சிட்டாங்க. இப்போ எல்லாத்தையும் அதானி அம்பானி கையில் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்தியாவோட சொத்து 2 பேர்கிட்ட. அப்போதான் ஹிண்டன்பர்கினுடைய புது ஸ்டேட்மெண்ட் வந்ததில் 53,000 கோடி நேற்று நஷ்டம். இன்றைக்கு எவ்வளோன்னு தெரியாது, நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியாது. இப்போ இதை பற்றி பார்லிமெண்ட்டில் பேசணும். இப்போ மோடிக்கு பேசுறதுக்கு வாய் இல்லை. இது போன கவர்மெண்ட் இல்லை. இப்போ எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. பிரியமானவர், நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதே போல தான் ஈரானுடைய கணக்கும்.
அப்போ ஈரானுடைய புதிய அதிபர் யுத்தம் செய்வதற்கு விருப்பப்படாதவர். அப்போ எதுக்கு இந்த மாதிரி பதட்டம்? ஏன்னா அவர் என்ன சொல்கிறார், நம்ம யுத்தம் செய்ய வேண்டாம், அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கு வெளியில் அரபு நாடுகளில் இருக்கின்ற எதெல்லாம் இஸ்ரேல் சப்போர்ட்டான அரபு நாடு இருக்கோ அங்கே மொசாதுனுடைய கேம்ப் இருக்குது. அந்த மொசாது கேம்பை அழிக்கிறதுக்கு நாம் திட்டம் போடுவோம். அப்படி மொசாதை அழிச்சாதான் இஸ்ரேலை வெல்ல முடியும், இது அவர் சொன்னது. ஆனால் அதுக்குள்ளே அசர்பைஜானில் மொசாதனுடைய ஒரு பெரிய கேம்பு வந்து அங்கு மொசாது ஒரு ரெஜிமெண்ட்டை உண்டாக்கியிருக்கு. அது இப்போ வெளியில் தெரிஞ்சிடுச்சு. அங்கே அசைக்க முடியாது, அசர்பைஜான் ஈரானுக்கு தொடவும் முடியாது. அது போக ஈரானுக்குள் கிட்டத்தட்ட 4000 மொசாத் ஏஜென்ட்டுங்க இருக்கிறாங்கன்னு புரிஞ்சாச்சு. எல்லாம் இஸ்ரேல் ஜனங்க கிடையாது பிரியமானவர்களே, யூதர்கள் கிடையாது. அது அரபி, இந்த பார்சி பாஷை பேசுகின்ற ஈரான் பேசுகிறது வந்து பார்சி பாஷை, அரபி கிடையாது இல்லையா? அந்த பார்சி லாங்குவேஜ் பேசுகின்ற மசூதிக்கு போகின்ற இஸ்லாமியர்கள் தான் இந்த மொசாத் ஏஜென்ட்டுகளாக இருக்கிறாங்க. அப்போ யார் பட்டு கீழே எங்கே போம்பு வரும்னு தெரியாது. அதனால் சயின்டிஸ்ட்டுங்களெல்லாம் ஒளிவான இடத்துக்கு மறைச்சி வச்சுருக்காங்க. எத்தனை நாள்னு தெரியாது, எத்தனை நாள் பாதுகாக்கக்கூடும். அப்போ இதுதான் ஈரானுடைய தற்போதைய நிலை. எர்டோகான் வாய் திறக்கிறது இல்லை, புட்டின் வாய் திறக்கிறது இல்லை. புட்டின் எச்சரிச்சாச்சு, இஸ்ரேலோட யுத்தத்துக்கு போக வேண்டாம். ஏன்னா என்னால் முடியல, உக்ரைன் அடிக்கிற அடி என்னால் தாங்க முடியல. உக்ரைனோட நேட்டோ இருக்குது. இப்போ நேட்டோவும் நேட்டோ படைகள், நேட்டோ நாடுகள் எல்லாம் இது ஈரானுக்கு வார்ன் பண்ணியிருக்கு, நீங்கள் யுத்தத்துக்கு இறங்கக்கூடாதுன்னு. இறங்கியாச்சு என்றால் அப்புறம் ஈரான் என்றது மேப்பில் இருக்காது. இத்தனை நாள் இஸ்ரேல் மேப்பில் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ஈரான் மேப்பில் இருக்காது. அதனால் யுத்தம் நடக்கிறதுக்குள்ள வாய்ப்பு கிடையாது. நல்லா புரிஞ்சுக்குங்க நீங்கள். ஹிஸ்புல்லா அவங்களுடைய எல்லாம் க்ளோஸ் பண்ணி போயாச்சு. ஈரான் ஆனால் கிச்சு கிச்சா மூட்டுவாங்க. ஏன்னா ஒரு வாய் விட்டாங்கல்ல, எங்கள் நாட்டில் வந்து எங்கள் விருந்தினரை அடிச்சிட்டேன்னா அப்புறம் உன்னை நான் அடிக்காமல் இருந்தால் எப்படி? அந்த ஒரு வீம்பு பேச்சுக்கு வேணால் ஏற்கனவே போன வாரம் 300 ட்ரோன் விட்டுருக்காங்க, அதெல்லாம் புசு புசுன்னு போச்சு. ஏப்ரல் விட்டதில்லை, போன வாரம் விட்டுருக்காங்க. வேணா ஒரு இன்னும் ஒரு 2 ராக்கெட்டை 300 இதுவும் விடுவாங்க, 300 400 விடுவாங்க. ஹிஸ்புல்லாலேருந்து கொஞ்சம் இது வந்து விழுந்துடும். அதுக்கு ஹிஸ்புல்லாலேருந்து எனக்கு தெரிஞ்சு அதுக்குள்ளே சின்வரும் அவுட் ஆகிடுவார், ஹசன் நஸ்ருல்லாவும் போனாலும் போகலாம். கடைசியாக ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். நேற்று அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில் 4.4 மேக்னிடியூடு எர்த்குவேக் நடந்திருக்கு. ஆனால் எந்த உயிர் சேதமும் நடக்கலை, கொஞ்சம் ஷேக்கெல்லாம் நடந்திருக்கு. இது ஒரு எச்சரிக்கை. கடைசி நாட்களில் பூமி அதிர்ச்சியும் யுத்த தொனிகளும் யுத்த செய்திகளும் கேட்பீர்கள். ஆனால் இது பிரசவ வேதனையுடைய ஆரம்பம் என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறது. அந்த சொன்ன வசனங்கள் இப்போ நிறைவேறக்கூடிய விஷயங்களை நாம் பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுகிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன், மனுஷனுக்காக பலியானவர். அவரை விசுவாசியுங்க, ஏற்றுக்கொள்ளுங்க, அவருக்காக ஜீவியுங்க. நாமும் மறுமையில் அவரை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.